அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நன்றியில் செல்வம். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லாருக்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். பொருளை பிறருக்கு கொடுத்தும் உதவாது தானும் அனுபவிக்காது இருப்பவருக்கு சேகரித்த பலவாக நிறைந்த கோடி பொருள்கள் இருந்தும் அந்த பொருளின் பயன் அவருக்கு இல்லை. பொருளை பெற்றால் பயனடைய வேண்டும், இல்லையேல் பொருளும் பயனற்றதாகிவிடும் என்ற ஆறுமுக பெருமானே, தன்னிடம் இருக்கும் செல்வத்தை பிறருக்கு கொடுத்து உதவும் மனம் வேண்டும் அல்லது அத்தகைய செல்வத்தை நல்வழிகளில் நுகரும் மனம் வேண்டும் என இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தது, சேர்த்தது, அதை நானும் எனது குடும்பம் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என நினைப்பது சாதாரண மனிதனின் எண்ணமாக இருக்கலாம், தவறு இல்லை. ஆனாலும் உதாரணத்திற்கு ஒரு விவசாயி தான் உழுது ஈண்ட உணவுப் பொருள்களை எல்லாம் தானே உண்டால் என்ன ஆகும்? அதிக உணவினால் நோய்வாய்ப்பட்டு உயிரிழக்க நேரிடும். அவ்விவசாயி உழைத்ததால் தான் உணவு விளைவிக்க முடிந்தது. ஆனால் இயற்கையும் உலகமும் அதற்கு உதவியது. ஆதலால் இவ்வுலகிற்கு தான் உழுது ஈட்டிய உணவில் தனக்கு தேவையானவற்றை நுகர்ந்து மீதமிருப்பதை பிறருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். இல்லையேல் அவன் உயிர் வாழ்ந்தோ அல்லது உணவுப் பொருளை சேர்த்து வைத்தோ என்ன பயன்? திருவள்ளுவ பெருமான் கூறுவதும் தேவைக்கு அதிகமாக இருப்பதை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்கின்றார். மேலும் செல்வம் ஈட்டுதலே பிறருக்கு கொடுத்தலுக்கும் தான் நுகர்தலுக்கும் தான், சேமித்து சேமித்து வைத்து பொருளை பொருளற்றதாக ஆக்க அல்ல. செல்வம் நிலையில்லாதது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என்கின்றார். உணவும் ஒரு வகை செல்வமே. கைகளில் எவ்வளவு பணம் இருந்தாலும் பசிக்கு பணம் உடனே உணவாகாது. பணத்தை உணவாக்குபவனுக்கும் உணவை பணமாக்குபவனுக்கும் என்ன வித்தியாசம்? பசி என்பது ஒன்றுதானே. இவ்வுலகில் தான் பெற்ற ஒவ்வொன்றையும், அதாவது அசையாத சொத்தாக ஞானத்தையும், அசையும் சொத்தாக பொருளையும், நிலையான சொத்தாக தர்மத்தையும், பூர்வீக சொத்தாக ஞானியர்களின் திருவடி பூஜை முறையையும் பிறர் பயன் கருதி வாரி வாரி வழங்கி தானும் வாழ்ந்து இன்றும் ஒவ்வொருவர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் மகா ஞானி. இன்றும் என்றும் நம்மை வழிநடத்தி கொண்டிருப்பது நமது ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். இத்தகைய மாபெரும் சொத்துக்களை பரம்பரை சொத்தாக சேர்க்க பாடுபடுவோம், பிறர் பயன்பட வாழ்வோம். முருகப்பெருமான் திருவடியை பூசிப்பதே உண்மை பக்தியாகும். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.